ஒரு மனிதர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஆச்சரியமான முறையில் புகழ்ந்ததின் காரணமாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலை உயர்ந்த பெரும் ஒரு தங்கக்கட்டியை அன்பளிப்பாக அந்த மனிதருக்கு கொடுத்தார்கள். அப்படி அவர் ஆச்சரியமாக அல்லாஹ்வை எப்படி புகழ்ந்தார், அந்த வார்த்தைகள் என்ன, அதை நாங்களும் பாடமாக்கி ஒவ்வொரு துஆக்களில் இந்த வார்த்தைகளை நாங்கள் உபயோகிக்க வேண்டும். அல்லாஹ் நிச்சயமாக சந்தோஷப்படுவான். அருமையானவர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாமா தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஔசத் என்ற கிதாபில் ஒரு சஹீஹான ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு கிராமப்புற அரபி தொழுகையிலே அல்லாஹ்வை ஆச்சரியமான சில வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமப்புற அரபியை கடந்து சென்றார்கள். அப்பொழுது அவர் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுறுகிறார்கள். அவர் துஆவிலே யா மன் லா தராஹுல் உயூன் வலா துகாலிதுஹு துனூன் வலா யஸிஃபுஹுல் வாசிஃபூன் வலா துகய்யிருஹுல் ஹவாதிஸ் வலா யக்ஷ الدوائر يعلم مثاقيل الجبال ومكائيل البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار فلا تواري منه سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في قعره ولا جبل ما في وعره اجعل خير عمري آخره وخير عملي خواتمه وخير أيامي يوم ألقاك فيه என்ற ஆச்சரியமான வார்த்தைகளின் மூலம் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டிருந்தார். அந்த வார்த்தைகளுடைய கருத்துக்களை கேட்கும் பொழுது நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. அந்த அளவுக்கு அவர் ஆச்சரியமாக அல்லாஹுவை புகழ்கிறார். யா மன் லா தராஹுல் உயூன், உலகத்தாருடைய எந்த கண்களாலும் காண முடியாதவனே. வலா துகாலித்துஹு துனூன், அறிவால் எண்ணங்களால் முழுமையாக அறிய முடியாதவனே. வலா யசிஃபுஹுல் வாசிஃபூன், வர்ணிக்கக்கூடியவர்களால் பூர்த்தியாக வர்ணிக்கப்பட முடியாதவனே. வலா துகையிருஹுல் ஹவாதிஸ், படைப்பினங்களில் ஏற்படும் மாற்றத்தினால் மாற்றமடையாதவனே. வலா யக்ஷத் தவாயிர், ஆபத்துகளை கண்டு அஞ்ச தேவையற்றவனே. யஅலமு மசாகீலல் ஜிபால், மலைகளுடைய எடைகளை அறியக்கூடியவனே. வ மகாஈலல் பிஹார், கடல்களுடைய கொள்ளளவுகளை அறியக்கூடியவனே. வஅதத கத்ரில் அம்தார், மலை துளிகளுடைய எண்ணிக்கையை. வஅதத வரகில் அஷ்தார், மரங்களுடைய இலைகளின் எண்ணிக்கையை அறிந்தவனே. வஅதத மா அத்லம அலைஹில் லைலு வ அஷ்ரக அலைஹின் நஹார், இரவுடைய இருளிலே மறைந்திருக்கக்கூடிய பகலுடைய பிரகாசத்திலே ஒளிரக்கூடிய வஸ்துக்களின் எண்ணிக்கையை அறிந்தவனே. ஃபலா துவாரி மின்ஹு சமாஉன் சமாஆ, அல்லாஹுவை விட்டு ஒரு வானம் இன்னொரு வானத்தை மறைத்து விட முடியாதவனே. வலா அர்துன் அர்தா, அல்லாஹுவை விட்டு ஒரு பூமி இன்னொரு பூமியை மறைத்து விட முடியாதவனே. வலா பஹ்ரும் மாஃபி கஅரி, எந்த கடலும் தன்னுடைய ஆழத்திலே இருக்கக்கூடியவற்றை அல்லாஹுடைய பார்வை விட்டு மறைத்துவிட முடியாது. வலா ஜபலும் மாஃபி வாரி, எந்த மலையும் தன்னுடைய கெட்டியான உட்பகுதியிலே இருக்கக்கூடிய வஸ்துக்களை அல்லாஹுவை விட்டு மறைத்துவிட முடியாதவனே. இஜ்அல் கைர உமுரி ஆஹிரஹு, யா அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளில் மிகச் சிறந்ததே கடைசி தருணமாக ஆக்கிவிடு. வ கைர அமலி, என்னுடைய அமலிலே மிகச் சிறந்தது ஹவாத்திமஹு, அதனுடைய கடைசியாக ஆக்கிவிடு. வ கைர ஐயாமி யௌம அல்காக ஃபீஹி, உன்னை நான் எந்த நாளிலே சந்திப்பேனோ அந்த நாளை மிகச் சிறந்த நாளாக ஆக்கிவிடு என்று அந்த கிராமப்புற அரபி அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுக்கொண்டிருந்தார். இதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அந்த இடத்திலே நிற்க சொல்லிவிட்டு அவர் துஆ கேட்டு முடித்துவிட்டு அவரை என்னிடத்திலே அழைத்து கொண்டு வாருங்கள் என்று பொறுப்பு சாட்டிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். இதே போல அவர் துஆ கேட்டு முடிந்ததும் அந்த சஹாபி இந்த கிராமப்புற அரபியை நபி அவர்களிடத்திலே அழைத்து கொண்டு செல்கிறார். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தங்கச் சுரங்கத்திலிருந்து சில தங்கம் அன்பளிப்பாக வந்திருந்தது. அந்த பெருமதி வாய்ந்த தங்க கட்டியை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமப்புற அரபியுடைய கையிலே கொடுத்து கேட்டார்கள். மிம்மன் அன்த யா அராபி, கிராமப்புற அரபியே நீங்கள் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் மிம்பனி ஆமீர் பின் சஅசஆ, பனு ஆமீர் பின் சஅசா கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று கூறினார். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிராமப்புற அரபியை பார்த்து, ஹல் தத்ரி லிம வஹப்து லக ஹாதா ஸஹப், உங்களுக்கு தெரியுமா ஏன் இந்த தங்க கட்டியை உங்களுக்கு அன்பளிப்பாக நான் தந்தேன் என்று கேட்டார்கள். உடனே அவர்கள் லில் ரஹிமி பைனனா வ பைனக், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த உறவு முறையின் காரணமாகத்தான் நீங்கள் தந்திருப்பீர்கள் என்று இந்த மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய உறவு முறை என்பது உண்மையானது தான். வலாக்கின் வஹப்து லக ஹாதா ஸஹப் பிஹுஸ்னி ஸனாஇக அலல்லாஹ், ஆனாலும் இந்த தங்க கட்டியை உங்களுக்கு நான் அன்பளிப்பாக தந்தது நீங்கள் அல்லாஹுவை அழகிய முறையிலே புகழ்ந்து கொண்டிருந்தீர்கள், அதற்காகத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுவை அழகிய முறையில் புகழ்ந்ததை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்கத்தை அன்பளிப்பாக கொடுத்தார்கள் என்றால் ஒரு தங்க கட்டியுடைய பெருமதி தற்காலத்திலே எந்த அளவு அருமையானவர்களை யோசித்து பாருங்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்க கட்டியை கொடுத்தார்கள் என்றால் அல்லாஹ் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பான், அல்லாஹ் அந்த துஆவை எந்த அளவுக்கு கபூல் செய்திருப்பான் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த துஆவை நாங்கள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். பாடமாக்க முடியாதவர்கள் இதை ஒரு தாளிலே எழுதியாவது துஆ கேட்கும் பொழுது இந்த வார்த்தைகளை இந்த வார்த்தைகளின் மூலமாக அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு நாங்கள் துஆ கேட்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் சந்தோஷப்படுவான், அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். ஆகவே சிறந்த முறையிலே அல்லாஹுவை புகழ்ந்து அவனிடத்திலே அனைத்து தேவைகளையும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.